தக்காளி தொக்கு செய்வதற்கு தேவையான பொருட்கள்: 6 தக்காளி, ஒரு பல் பூண்டு, 10 வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை. முதலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பெரிய சீரகம் போட்டு நல்லா பொரிந்த பிறகு அதற்கு ஒரு 6 தக்காளி இருந்தால் போதும் தொக்கு செய்ய. பிறகு கருவேப்பிலை போட்டு எண்ணெயில் நல்லா பொரிந்த பிறகு அந்த நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி பொன்னிறமாக வரைக்கும் அந்த எண்ணெயில் நல்லா சின்ன வெங்காயத்தை வதக்க வேண்டும். அதன் பிறகு 2 வரமிளகாய் கட் பண்ணி அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நம்ம அடுப்பை சிம்மிலேயே வச்சு வெங்காயத்தை வதக்க வேண்டும். இல்லைன்னா உடனே வெங்காயம் கருகி போயிடும், தக்காளி தொக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அதன் பிறகு நம்ம தக்காளி 6 தக்காளி எடுத்து வச்சுருந்தோம். நல்லா மீடியம் சைஸில் 6 தக்காளி. அதை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த தக்காளி விழுதை லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக தக்காளி விழுதை நம்ம அரைச்சி எடுத்து வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின பிறகு அந்த தக்காளி விழுதை அதில் ஆட் பண்ணி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அது நல்லா தக்காளி வணங்கிறதுக்கு தேவையான கல் உப்பு நம்ம போட்டு ஆட் பண்ணிக்கணும். அதுக்கு நான் 2 ஸ்பூன் கல் உப்பு ஆட் பண்ணி நல்லா தக்காளி எடுத்துக்கணும். அப்பப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடணும், அடி பிடிச்சிரும். இப்போ பார்த்தீங்களா, தண்ணி நல்லா சுண்டிய பிறகு நல்லா சைடில் எண்ணெய் பிரிஞ்சிருக்கும். அதன் பிறகு அதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அது வீட்டில் இருக்கிற சாம்பார் தூள், தக்காளி தொக்குக்கு சாம்பார் தூள் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு விதமான டேஸ்ட்டு கொடுக்கும். சாம்பார் தூள் போட்டு நல்லா அது சாம்பார் தூள் போட்டுக்கிறோம். அதன் பிறகு தேவையான காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய் தூள் போட்டு நல்லா தக்காளியோட மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கின பிறகு இந்த தக்காளி தொக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து நம்ம சூடான ரைஸ் கூட சாப்பிட்லாம். சப்பாத்தி இல்லைன்னா பூரி கூட அந்த தக்காளி தொக்கு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.